ஹாய், ஹலோ, வணக்கம் வியூவர்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து கருவேப்பிலை தோசை செய்ய போகிறோம். கருவேப்பிலை தோசைக்கு தேவையானது வந்து ஒன்றரை டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கிறேன். இந்த ஸ்பூனால், இந்த டேபிள் ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். இதிலிருந்து கால் ஸ்பூன் ஓமம் ஊற வச்சுருக்கிறேன், கருவேப்பிலை. இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்து இதெல்லாம் வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன் நான். இப்போ நம்ம அரைக்க போகிறோம். ஓமம் ஊற்றிட்டோம், கருவேப்பிலை போடுறோம். ஓமம் வந்து சின்னதாக தான் இருக்குது, இருந்தாலும் அது வந்து மெசையிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் கையில் வச்சு நல்லா இப்படி கசக்கிட்டு ஊற வைங்க. கருவேப்பிலை அரைச்சிட்டேன். இப்போ அதுலேயே அரிசி போட போகிறேன். அரிசி பாருங்கள், மொத்தமே இதுதான் கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கிறது. கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் சேர்த்து ஒரு கை தான் வருது. ஒரு டேபிள் ஸ்பூன், இது ஒரு டேபிள் ஸ்பூன், அது ஒரு டேபிள் ஸ்பூன். பாருங்கள், இந்த அரைக்கும் போது இந்த ஓமம் வாசனையும் கருவேப்பிலை வாசனையும் சூப்பராக இருக்கும். இந்த வாசனையே டெம்டிங்காக இருக்கும், சாப்பிடணும் போல். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட பெரிய மிக்சி இருந்ததுன்னா, பெரிய ஜா பெரிய ஜார் இருந்ததுன்னா பெரிய ஜாரில் கூட போட்டு ஒரே அடியாக கூட அரைச்சிக்கோங்க. மாவு ஃபுல்லாக அரைச்சிட்டோம். இந்த மாவுக்கு தகுந்த உப்பு போடுறோம். இந்த மிக்சியை கழுவி அதில் தண்ணியை ஊற்றி இதை வந்து நம்ம கரைச்சி இதை நம்ம வந்து கரைச்சி புளிக்க வைக்கணும். மாவு புளிக்க வச்சுட்டு தான் ஊற்றணும். காலையில் இது பத்து மணி அளவில் இப்போ நான் அரைக்கிறேன். நைட்டுக்கு ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ கருவேப்பிலை தோசை மாவு நல்லா புளிச்சிடுச்சு. ஆறு டு எட்டு மணி நேரம் வைங்க. இது மாதிரி புளிச்சிடும். புளிச்சிட்ட பிறகு இதுக்கு தேவையான நம்ம தோசை பதத்துக்கு கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கலாம். தோசை பதத்துக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். பாருங்கள், இதே மாதிரி க கரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம தோசை ஊற்ற போகிறோம்.
பாருங்கள், அருமையான ருசியான மொறுமொறுப்பான கருவேப்பிலை தோசை. இது வந்து உடம்பு வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த கருவேப்பிலை வாசனையும் அதோட கூட சேர்ந்து ஓமத்துடைய வாசனையும், கருவேப்பிலையும் உடம்புக்கு நல்லது, ஓமமும் ஜீரண சக்தி ஆகும். கருவேப்பிலை வந்து வயிற்றுல இருக்கிற அழுக்குகளை எடுக்கும், முடி நல்லா வளரும், இதுக்கெல்லாம் யூஸ் ஆகும். ஆனால் இதை வந்து ரெண்டுமே நம்ம சாப்பாட்டில் அதிகமாக சேர்த்துக்க மாட்டோம். ஓமக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் முறுக்கில் போடுவாங்க, மற்றபடி ஓமத்தை வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அதே மாதிரி கருவேப்பிலையும் நம்ம குழம்புல போட்டாலும் எதில் போட்டாலும் எடுத்து கீழே போட்டுடுவோம். இது ரெண்டுமே சேர்ந்து ஒரு தோசை நம்ம சாப்பிடும்போது அந்த ரெண்டு வாசனையும் சேர்ந்து அப்படியே சூப்பராக ஒரு டெம்டிங்காக இருக்குது சாப்பிட்ணுன்ட்டு. எப்படா ஊற்றி முடிப்போம் நம்ம சாப்பிட்லான்ற மாதிரி இருக்குது. நல்ல முறுமுறுப்பான ருசியான ஹெல்த்தியான கருவேப்பிலை தோசை வித் பச்சை வெங்காயம் சட்னி. கருவேப்பிலையில் ஒரு ஸ்மெல்லு, ஒரு வாசனை வரும் இல்லைங்களா? அந்த வாசனை வந்து சில பேருக்கு பிடிக்கலன்னா கூட, அது மோஸ்ட்லி எல்லாருக்குமே பிடிக்கும் அந்த வாசனை. இருந்தாலும் அதுக்கு வந்து இந்த இந்த சட்னி நல்லாயிருக்கும். பச்சை தக்காளி, பச்சை வெங்காயம், இஞ்சி பூண்டு, காஞ்ச மிளகா ஒரு பத்து காஞ்ச மிளகா வச்சு சட்னி அரைச்சி தாளித்து வச்சுருக்கிறேன். இந்த சட்னிக்கும் இந்த தோசைக்கும் அருமையாக இருக்கும்.
பச்சை கலர் இது முடக்கான் தோசையா?
இல்லை, கருவேப்பிலை தோசைங்க.
அப்படியா? சட்னி என்ன வித்தியாசமாக இருக்குது?
அது வந்து பச்சை வெங்காயம் தக்காளி போட்டு ரோட்டு கடையில் சட்னி அரைப்பாங்கல்ல, தள்ளுவண்டி கடையில், அது மாதிரி சட்னி அரைச்சிருக்கிறேன்.
ஆ, ஆமாம். ம். என்ன கருப்பிலையை பொடியாக்கி போட்டியா?
இல்லைங்க, மாவுலேயே அரைச்சி, மாவு அரைக்கும் போதே அது கூட அரைச்சி புளிக்க வச்சு ஊற்றணும்.
ஆ, சூப்பராக இருக்குது.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு தேங்க்ஸுங்க. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.